ஓம் ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரசோதயாத் ஸ்வாஹா. ஓம் ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரசோதயாத் ஸ்வாஹா. ஓம் ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரசோதயாத் ஸ்வாஹா. ஓம் ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ.
இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் வட்டம் நேரு நகரில் வாய்க்கால் ஓரத்தில் எழுந்தருளி இருக்கிற சோங்கு கருப்பராய சாமி கோயிலில் வந்து இன்றைக்கி புதுசாக விநாயகர் சிலை வைக்கிறாங்க. இந்த சிலை வந்து ஏற்கனவே கோபி சத்தி ரோட்டில் இருந்துச்சு. அது ஏதோ சில பிரச்சனையினால் அந்த கோயிலில் விநாயகரை அங்கேருந்து எடுக்க சொல்லிட்டாங்க. அதனால் இப்போ கொண்டு வந்து இந்த இடத்துல வைக்கிறாங்க. இதுக்கு வந்து நாங்கள் வரும்போது ஹோமம் போட்டு, ஹோமக்குண்டம் போட்டு வேதங்களெல்லாம் முழங்கிட்டு இருந்தாங்க அந்தணர்கள். அதுக்கப்புறமா அந்த ஓ ஹோமக்குண்டத்தில் காசு இந்த மாதிரி எல்லாம் வீட்டு புண்ணியார்ச்சனையெல்லாம் போடும்போது போ பண்ணுறோமில்ல, அதே மாதிரியே தான் பண்ணுனாங்க. நிறையா அகில் என்னென்னமோ கட்டைகளெல்லாம் வச்சு, சந்தனக்கட்டை இதெல்லாம் வச்சு தானே ஓமக்குண்டம் போடுவாங்க. அந்த மாதிரி தான் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் அதில் சில்லற காசு அங்கே இருக்கிறவங்ககிட்ட எல்லாத்துக்கிட்டையும் வாங்கி அதில் போட்டாங்க. அதுக்கப்புறமா விநாயகரை சுத்தம் செஞ்சாங்க. ஃபஸ்ட்டு தண்ணியில் குளிப்பாட்டினாங்க. அதுக்கப்புறமா ஒன் பை ஒன்னாக, அதாவது ஃபஸ்ட்டு வந்து பாலில் அபிஷேகம் பண்ணாங்க. பால் இல்லை, பஞ்சாமிர்தத்தில் ஃபஸ்ட்டு அபிஷேகம் பண்ணாங்க. அதையே அப்புறம் கழுவிட்டு பாலில் பண்ணாங்க. அதுக்கப்புறமா தேனில் பண்ணாங்க. அதுக்கப்புறமா மஞ்சள் அபிஷேகம் பண்ணாங்க. அதுக்கப்புறமா சந்தன அபிஷேகம் பண்ணாங்க. அதுக்கப்புறமா பன்னீர் அபிஷேகம் பண்ணாங்க. அதுக்கப்புறமா இளநீர் அபிஷேகம். இப்படி பல அபிஷேகங்கள் வந்து விநாயகருக்கு செஞ்சாங்க. அது விநாயகருக்கு இந்த அபிஷேகங்களெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அலங்காரம் பண்ணாங்க. பார்த்துக்குங்க, நேரில் நேரில் பார்க்க முடியாதவங்க. ஆனால் இந்த காட்சியெல்லாம் பார்க்குறக்கு நம்ம வந்து ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும். நாங்கள் போய் கடைசி வரைக்கும் இது எல்லாத்தையுமே இருந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் வந்தோம். இப்போ வந்து விநாயகருக்கு அதுக்கப்புறமா எலுமிச்சம்பழம், எருக்கம்பூ, அப்புறம் அப்புறம் மாலை, இந்த மாதிரி மாலையெல்லாம் போட்டு துணி எல்லாம் வேஷ்டி துணி இதெல்லாம் கட்டி அலங்காரம் பண்ணி இந்த மாலையெல்லாம் போட்டு அதுக்கப்புறமா பூஜை பண்ணாங்க. இது எல்லாம் பண்ண வரைக்கும் நாங்கள் அங்கேயே இருந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்தோம். முடிஞ்ச அளவுக்கு ஏதோ வீடியோ எடுத்தோம். எடுத்தது தான் உங்கள்கிட்ட காட்டிகிட்ருக்கிறேன். இது வந்து முன்ன பின்ன கூட இருக்கலாம். எது தப்பு இருந்தால் தவறு இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. ரொம்ப வெயில், அந்த வெயில் எடுத்ததுனால பெருசாக எதுவுமே தெரியல, வெளிச்சமே தெரியல. அப்படி எடுத்தால் இந்த மாதிரியா நாங்கள் இந்த விநாயகர் இதுக்கு போயிட்டு வந்தோம். நீங்களும் கும்பிட்டுக்குங்க சாமியை.